இன்று இரவுக்குள் உன் செவியில் விழுந்த இந்த வார்த்தைகள் நாளை உன் இதயத்தில் விழுந்த கனவையே முளைக்க வைக்கும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த விருப்பம் இன்று இரவிலிருந்து துவங்கும் ஒரு சக்தி மூலம் நிறைவேறிவிடும். இந்த சக்தி உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய பிரார்த்தனை, உன்னுடைய உழைப்பு மற்றும் என்னுடைய அருள், இவற்றினுடைய சங்கமம்தான். எப்போதாவது நீ தளர்ந்திருந்தால் அது உன் பயணத்தில் ஒரு சிறிய இடைவெளி மட்டும்தான், அதுவே முடிவாகி விடாது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உன் மனதின் ஜன்னலை எப்பொழுதுமே திறந்து வை. சந்தோஷமும் துக்கமும் இரண்டும் உன் கதவை தட்டும். நீ யாரை உள்ளே வரவிடுகின்றாய் என்பது உன் நாளைய முகத்தை தீர்மானிக்கும். உன் கதவின் முன் நான் தான் நிற்கின்றேன். உன் மனதை நீ திறந்தால் நான் உன் விதியை திறந்து விடுவேன். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் வரிசையாக கொடுக்கதான் எனக்கு ஆசை. அதற்காக தான் உன்னை தேர்ந்தெடுத்து என்னை வணங்கும்படி செய்திருக்கின்றேன். முற்பிறவியில் நீ செய்த நற்பலன்களின் காரணமாக என் பக்தனாக நீ இந்த பிறவியில் திகழ்கின்றாய். இந்த நேரத்தில் நீ கேட்பது வீண் அல்ல. உன் விதி அழைக்கும் சத்தம் இது. நாளை நீ விரும்பிய ஒன்று நிச்சயம் உன் கையில் வரும். ஏனென்றால் அந்த ஆசை என் திருவருளால் இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. வாழ்க்கை என்பது வெறும் நாட்கள் கடத்தும் பயணம் அல்ல. அது ஒரு அற்புதமுள்ள அர்த்தமுள்ள அனுபவங்களினுடைய சங்கமம். நீ எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நல்ல சக்திகள் உன்னை சுற்றி குவியும். அந்த நல்ல சக்திகளை இன்று இரவிலிருந்து நான் உனக்காக ஏற்படுத்துகின்றேன். உன் மனதின் இருண்ட மூலைகளை ஒளிர செய்வதுதான் என்னுடைய முதல் படி. சில நேரங்களில் நீ சந்திக்கும் சோதனைகளை உன்னை பலமாக்குகின்றது. துன்பத்தை எதிர்கொள்ளும் போதுதான் உன் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகின்றது. நான் உன் அருகில் இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் உன்னை நிலை தடுமாற செய்துவிட முடியாது. இன்று இரவு நீ உறங்கும் பொழுது உன் கனவுகளில் நம்பிக்கையின் விதைகளை நான் விதைக்கின்றேன். அந்த விதைகள் நாளை காலை நிஜமாக மலரத் தொடங்கிவிடும். உன் நம்பிக்கைதான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். சந்தேகத்தை எல்லாம் விட்டுவிடு. உன் மனதில் அது தடைகளை உருவாக்கிவிடும். நம்பிக்கையோடு முன்னேறு. நானும் உன்னோடு நடக்கிறேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் என்னுடைய அருள் உன்னை புரிந்து கொண்டிருக்கின்றது. அது போதும். நீ தனியாக இல்லை. நான் உன் பக்கத்தில் இருப்பதால் எந்த பிரச்சனையும் உனக்கு அருகில் கூட வராது. பிரார்த்தனையில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய இதயத்தில் பதிந்து விட்டது. உன் கண்ணீரின் துளி கூட வீணில்லை. அது என்னுடைய ஆசீர்வாத மழையாக உன்னிடம் திரும்பி வரும். நாளை உன்னுடைய வாழ்வில் புதிய ஒளி பிறக்கப் போகின்றது. அவ்வொளியின் வெளிச்சத்தில் நீ பிரகாசமாக என் கண்களுக்கு தெரிய போகின்றாய். பிறர் உன்னை பார்த்து வியப்படையக்கூடிய வாழ்க்கை இப்பொழுது கிடைக்கும்.
உன் வாழ்வின் சோகங்கள் எல்லாம் ஒரு பக்கம் நகர்ந்து நம்பிக்கையின் சூரியன் உதயமாகிவிடும். இன்று வரை மூடியிருந்த வாய்ப்புகள் நாளை உன் முன்னால் கதவுகளை திறந்து நிற்கும். உன் மனதில் இருந்த அச்சமும் ஐயமும் நீங்கி தைரியம் நிறைய போகின்றது. நான் உன் உள்ளத்தில் அந்த தைரியத்தை ஊற்றாக ஊக்குவிக்கின்றேன். வெற்றி பெறும் முன் கடைசி சோதனை மிக கடினமாக தான் இருக்கும். அதுதான் உன் நிலையை நிரூபிக்கக்கூடிய தருணம். அந்த தருணத்தில் தளர்ந்தால் வெற்றியின் வாசல் முன்பே நின்று திரும்ப செல்ல நேரிடும். அதனால்தான் இன்று இரவு உன் மனதில் உறுதியை நான் வைத்து விட்டேன். நாளை உன் விருப்பம் நிறைவேறுவதற்கான பாதையை நான் சீராக்கி விட்டேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய ஆசிர்வாதம் இனி நிறையும். உன் வாழ்க்கை பாதை இப்பொழுது நல்ல ஒளிக்கு மாற்றப்பட்டு இருக்கின்றது. நேற்று வரை இருந்த இருள் இன்று இரவில் கரைந்துவிடும். உன் மனதில் இருந்த சந்தேகம் அனைத்தும் அகன்றுவிடும். நம்பிக்கைதான் வெற்றிக்கான முதல் சாவி. முயற்சியை நிறுத்தாதே, நம்பிக்கையோடு நட, நல்லது நடக்கும்.